இன்றைய கருத்துக்கள் மிக குறிப்பாக ஒரு சொத்து வாங்குவதற்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு லோன் வாங்குறதுக்கோ தங்களுடைய சொத்தை அடமானம் வைத்திருக்கிறார்கள் பாருங்கள், அவர்களுக்கு தேவையான கருத்துக்கள் அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வங்கியில் கடன் வாங்குவார்கள். அந்த கடன் வந்து பல காரணங்களுக்காக இருக்கலாம். எந்த காரணத்துக்கு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே கடன் போகிறப்ப வங்கிகள் வந்து உங்களுடைய அசையா சொத்துக்களை மார்ட்கேஜ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அதுதான் வந்து செக்யூர்டு அசெட் மாதிரி, கொலேட்ரல் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு மார்ட்கேஜ் கிரியேட் பண்ணிக்கிறது. இதை வந்து ரெண்டு விதமான முறையில் இதை பண்ணலாம். ஒன்று, இப்போ நான் லோன் வாங்குறேன்னு வைங்க, என்னுடைய அசையா சொத்தையே நான் வந்து வங்கிக்கு அடமானம் கொடுக்கறது. எதுக்கு அடமானம் கொடுக்குறேன்? என்னுடைய வாங்கின கடனை ஒப்புக்கொண்டபடி இத்தனை விழுக்காடு, இத்தனை பர்சன்டேஜ் வட்டியுடன் நான் திருப்பி தருகிறேன். ஒருவேளை திருப்பி தர தர நான் மறுத்துவிட்டால், முடியாமல் போய்விட்டால் என்னுடைய சொத்தை நீங்கள் விற்று அந்த பணத்தை வசூலித்து கொள்ளலாம். இதுதான் அதனுடைய பொருள். இப்போ என் பேரில் அசையா சொத்து எதுவும் இல்லைன்னா என்ன ஆகும்? இல்லை நான் வாங்குகிற கடன் கோடிக்கணக்கில் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை பல லட்சங்கள், அதுக்கு நான் கொடுக்கக்கூடிய அசையா சொத்து இருக்குது பாருங்கள், அது அதனுடைய வேல்யூ, அதனுடைய விலை அதுக்கு போதாமல் இருந்தால் கேரண்டார் இருப்பாங்க, ஷூரிட்டிஸ். அவங்க அவங்களுடைய பொருளை என்னுடைய மனைவியோ அல்லது நண்பனோ சகோதரனோ யாரோ வந்து கேரண்டி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இம்மு ஒரு அசையா சொத்து, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அடமானத்தில் வைக்கப்படுகிறது. இது ஒரு விதமான முறை. இன்னொன்று, இப்போ வளர்ந்து வரக்கூடிய கால மாற்றங்களில் பொதுவாக எல்லாருமே நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. எலி வலையானாலும் தனி வலை அப்படின்லாம் பழமொழி சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி இப்போ வந்து நிறைய இடங்களில் ஃப்ளாட்ஸ் கட்டுறாங்க, அடுக்ககங்கள். அதில் ஒரு மனை வாங்குற, மனையில் ஒரு ஒரு ஃப்ளாட், ஒரு குடி ஒரு குடியிருப்பதற்கான ஒரு இடம், ஃப்ளாட் ஆங்கிலத்தில். அதை வந்து வாங்கிறதுக்கு கையில் பணம் இருக்காது. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டில் வந்து விலை ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு வங்கியிலேயோ அல்லது வீட்டுக்கடன்கள் வழங்குவதற்குன்னே சில நிறுவனங்கள் இருக்கின்றன, அந்த நிறுவனங்கள்கிட்டயோ கடன் வாங்குறோம். அப்போது நான் எந்த வீடை வாங்குறேனோ அந்த வீடை அடமானத்தில் கொடுத்துட்டு நான் லோன் வாங்குகிறேன். ஒரு ரெண்டு விதமாக அடமானங்கள் இருக்குது. இப்போ இதில் கட்ட தவறுகிறோம்னு வைங்க, பொதுவாக என்ன நடக்கும்? அது எல்லாரும் என்ன பொதுவாக நினைப்போம்னா, வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க, பணம் திருப்பி கொடுக்கணுன்னுட்டு. வழக்கு வந்து பல ஆண்டுகள் நடக்கும். சிவில் வழக்குகள் எவ்வளோ தாமதமாகுது எல்லாருக்கும் தெரியும். பல ஆண்டுகள் நடந்து அதுக்கு மார்ட்கேஜ் சூட்னு பேர். இப்போ சொத்தை அடமானம் வச்சுருக்கிறாரு, இதை நாங்கள் விற்க போகிறோன்னு வழக்கு போடுவாங்க. அப்போ முதல்ல ப்ரிலிமினரி டிகிரின்னு ஒன்று பாஸ் பண்ணுவாங்க, முதல் நிலை ஆணைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் டிகிரின்னு ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டு வாங்கி அதில் ஆணை வாங்கினதுக்கப்புறம் இபின்னு ஒன்று போடுவாங்க, எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்கு ஓடும். இதை இதை நம்பிக்கிட்டு தான் பொதுவாக எல்லாம் நிறைய பேர் இருந்துருவாங்க, கோர்ட்டில் கேஸ் தானே போடுறாங்க, இன்றைக்கி நாளைக்கா முடிய போகுது அப்படின்னுட்டு. இதை மனசில் வைத்து கொண்டு ஒரு புது சட்டம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டது. இது அதனால தான் சொன்னேன், இது வந்து தங்களுடைய அசையா சொத்தை அல்லது தங்களுடைய உறவினருடைய நண்பருடைய அசையா சொத்தை அடமானம் வைத்திருக்கிறவர்கள் ரொம்ப குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தின்னு அதனால தான் சொன்னேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த இந்த சட்டத்தை SARFAESI ACT என்று சொல்லுவார்கள். அதை விளக்கமாக சொன்னால் ரொம்ப பெருசாக போகும். செக்யூரிட்டைசேஷன் என்று ஆரம்பித்து ஒரு பெரிய நீளமான சென்டென்ஸு, சுருக்கமாக SARFAESI ACT, தமிழில் கடன் வசூல் சட்டம்னு சொல்லலாம். இந்த சட்டம் சில புது அதிகாரங்களை நமக்கு லோன் கொடுத்தாங்க பாருங்க, அந்த வங்கிகளுக்கும் வீட்டுக்கடன் தந்தாங்களே அந்த நிதி நிறுவனங்களுக்கும் வழங்கி இருக்கிறது. அது என்ன அதிகாரம், அதை தான் நம்ம தெரிந்து கொள்கிறோம். இந்த சட்டத்தின்படி நீதிமன்றத்தை அணுக தேவையில்லை. நம்ம பொதுவாக என்ன நினைப்போம், ஒரு சம்மன் வரும், அப்புறம் அதை வாங்குவோம், அப்புறம் விட்டுட்டு ஒரு அப்ளிகேஷன் போடலாம், அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் இழுக்கலாம், கொஞ்ச நாள் கேஸ் நடக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துக்கலாம், இப்படி தான் நினைப்போம். ஆனால் இந்த SARFAESI ஆக்ட்னு சொல்லக்கூடிய சட்டப்படி என்ன செய்வாங்கன்னா, பணம் கட்டலைன்னு வச்சுக்கோங்க, நான் அந்த அந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அதில் நிறைய பேலன்ஸ் வந்துடுச்சுன்னா ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இந்த சட்டத்தின் கீழ் வங்கியோ அந்த கடன் வசதி நிறுவனமோ அந்த நோட்டீஸ்க்கு டிமாண்ட் நோட்டீஸ்னு பேர். அந்த நோட்டீஸ் கொடுத்த அறுபது நாட்களுக்குள் பணத்தை திருப்பி கட்டிவிட வேண்டும். அறுபது நாட்களுக்குள் பணத்தை திருப்பி கட்டலைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணலாம், இந்த டிமாண்ட் நோட்டீஸ் நீங்கள் அனுப்புனது தப்பு, அதில் இது இதெல்லாம் காரணங்கள், நான் பணம் கொடுத்தேன் நீங்கள் வர வைக்கலை, என்ன பதிலோ அது அறுபது நாளைக்குள் ஒரு பதில் அனுப்ப வேண்டும். பதில் அனுப்பினால் வங்கி அதுக்கு ஒரு பதில் அனுப்பும், சரிங்களா? அதோட என்ன நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க மனசுக்குள்ளே. இன்னொன்று, நம்ம பதிலும் கொடுக்கல, அறுபது நாள் சும்மா உட்காந்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியாக நீதிமன்றத்தினுடைய உதவியை, போலீஸினுடைய உதவியை பெற்றோ அல்லது சிவில் அதிகாரிகளுடைய உதவியை பெற்றோ அல்லது வங்கி அதிகாரிகள் நேராக வீட்டுக்கு வருவாங்க.
அல்லது வீடு வீடு வீடாக இருந்தால் வீடு, அல்லது எந்த பொருளை அடமானம் வச்சுருக்கோமோ அக்ரிகல்ச்சுரல் லேண்ட் மட்டும் பண்ண முடியாது இந்த முறையில். விவசாய நிலமாக இருந்தால் SARFAESI Act கீழே வராது. அதில் நீங்கள் தெளிவாக இருக்கலாம். விவசாய நிலங்கள் வராது. அதை தவிர எல்லா நிலங்களாக இருந்தாலும் நேராக வருவாங்க, பொசஷன் குடிய வீட்டை காலி பண்ணுங்கன்னுவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் சட்டப்படி எப்படி அதிகபட்சமாக என்ன சொல்ல முடியும்? இல்லை இல்லை எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் கேட்க முடியும். முன்னெல்லாம் என்ன இருந்ததுன்னா ஆக்சுவல் பொசஷன் எடுக்கணும். இப்போ என்ன சொல்லிடுது நீதிம உச்ச நீதிமன்றம் ஒரு ஆணையில் சிம்பாலிக் பொசஷன் எடுத்தாலும் போதும். அதாவது வருவாங்க, இந்த வீடு இன்னையிலேருந்து நாங்கள் உடைமை எடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் ஒட்டிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் சாட்சிகள் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நேரடியாக ஆக்ஷனுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஏலம் வங்கியிலேயே ஏலம் நடக்கும். பேப்பரில் நோட்டீஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இந்த சொத்தை நாங்கள் ஏலத்துக்கு விட போகிறோம், விருப்பம் உள்ளவர்கள் வரலாம், இவ்வளவு பணத்துக்கு ஏலம் அப்படின்னு ஏலத்துக்கு கொண்டு வந்து விற்றுருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாலும் ஏலத்தில் இன்னொருத்தர் வாங்கிட்டாருன்னா சொத்து கையை விட்டு போயிடும். அப்போ என்னதான் வழி அதுக்குன்னா, இந்த டிமாண்ட் நோட்டீஸ் வந்த உடனே ரியாக்ட் பண்ணணும். பொசஷன் எடுக்க வராங்கன்னா உடனே அதுக்கு நீதிமன்றத்தை அணுகணும். டிஆர்டின்னு இருக்குது, டெட் ரிகவரி ட்ரிபியூனல், அங்கே அப்ளிகேஷன் போடணும். போட்டு உங்களுடைய கருத்து வாதம், உங்களுடைய வாதம் என்னவோ அந்த கருத்துக்களை நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கலாம். தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன என்றால், அசையா சொத்துக்களை அடமானமாக கொடுத்திருந்தால் டிமாண்ட் நோட்டீஸ்னு வந்தால் உடனடியாக ரியாக்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் சிம்பாலிக் பொசஷன் எடுத்து சொத்தை வித்துறலாம். அதுக்கு சட்டம் அனுமதி கொடுக்கிறது. இந்த எச்சரிக்கை உணர்வோடு அடமானம் கொடுத்தவர்கள் இருந்தால் இந்த சட்ட சிக்கலிலே இருந்து தப்பிக்கலாம்.